வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கடலைப்பருப்பில் இனிப்பு பூரண கொழுக்கட்டை. பிள்ளையார் சதுர்த்திரவே கொழுக்கட்டை ஸ்பெஷலுங்க. கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கணும்னா இந்த மாதிரி செய்யுங்க. ஒன் டே ஃபுல்லாக அப்படியே இருக்குங்க, சாஃப்டாக இருக்குங்க. இப்போது கடலைப்பருப்பு வேகுதுங்க, வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்குங்க. பருப்பு ஆறட்டுங்க. தேங்காய் துருவின தேங்காய்ங்க. இந்த பருப்பு ஒன்று ரெண்டு அரைக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சிக்குங்க. தேங்காவை வதக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மறுநாள் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. இப்போ வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம். கரைஞ்சிருச்சுங்க. இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. இந்த மெத்தடில் பூரணத்தை நல்லா வதக்கி வைக்கும்போது பத்து நாளைக்கு அப்படியே இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதத்துக்குலாம் இருக்குங்க. மாவு லேசாக வறுத்துட்டேங்க. இப்போது கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துடலாங்க. மாவை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்லேயே வேகட்டுங்க. நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாங்க. கையில் தொட்டு பார்த்தா ஒட்டக்கூடாதுங்க. இப்போ அதை மூடி வச்சிடலாம். எல்லாருக்குமே கொழுக்கட்டை செய்ய தெரியுங்க. ஆனால் கொழுக்கட்டை சாஃப்டாக வரணுங்க. அதுலேயும் விரிசல் வராமல் வரணுங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வருங்க. பாருங்கள், ஓரங்களில் நல்லா அமுக்கிடலாம். சூப்பராக வந்திருக்குங்க. இது ஒன் டே ஃபுல்லாக அப்படியே இருக்குங்க. அதே சாஃப்டோடு இருக்குங்க. ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக கொஞ்சம் கூட விரிசல் இல்லாத இந்த கொழுக்கட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்க சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.